உலக தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரித்தாக்கி கொள்கிறேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டாவது அதிகாரமாக உள்ள ஊழ் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற முன்னூற்றி எழுபத்தி ஆறாவது திருக்குறளை காணப்போகின்றோம். ஊழ் என்பதற்கு முன்வினை என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பட்டுள்ளது. இப்பொழுது முன்னூற்றி எழுபத்தி ஆறாவது திருக்குறளை காண்போம். பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்துச் சொரியினும் போகா தம. பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்துச் சொரியினும் போகா தம. இக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். எவ்வாறு வருந்தி காத்தாலும் சேர்த்த பொருள் நம்மை விட்டு செல்லும் நிலை இருந்தால் நிச்சயம் சென்றுவிடும். வேண்டாம் என்று தள்ளினாலும் சேர்த்த செல்வம் முன் வினை காரணமாக நம்மை விட்டு செல்லாது என்பது இக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: எவ்வாறு வருந்தி காத்தாலும் சேர்த்த பொருள் நம்மை விட்டு செல்லும் நிலை இருந்தால் நிச்சயம் சென்றுவிடும். வேண்டாம் என்று தள்ளினாலும் சேர்த்த செல்வம் முன்வினை காரணமாக நம்மை விட்டு செல்லாது என்பது இக்குறளுக்கான முழு பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. வணக்கம்.